உங்க பிள்ளை படிப்பாங்களே பிரின்சிபல் ஸ்கூல், அந்த பிரின்சிபல் ரூமுக்குள்ள போனா எப்படி இருப்பீங்க? அதே மரியாதையை என்றைக்காவது ஒரு நாள் இந்த கோயிலுக்குள்ள கொடுத்துருப்பீங்களா? நான் கேட்கிறேன். சாதாரண உங்க பிள்ளை படிக்கிற அந்த ஸ்கூல்ல இருக்கிற அந்த பிரின்சிபல் ரூமுக்குள்ள போகிற பொழுது இருக்க தரக்கூடிய மரியாதையை இந்த கோயிலுக்குள்ள போகும்போது கொடுத்தீங்களா யாராவது? நீங்க ஆண்டவர் உள்ள இருக்கிறாருங்கிறத நீங்க உணர்ந்தீங்கன்னா மதிச்சிருப்பீங்களே. செருப்பு போட்டு உள்ள போறோம். இதை நான் பேசும்போது இனி பழமவாதிலாம் சொல்லாதீங்க. ஏன்னா பூமர்லாம் கிடையாது. நான் எந்த விஷயத்துல பூமர்லாம் அங்க கிடையாது. இதை நான் ரொம்ப அழுத்தமா பதிவு செய்றேன். நான் எல்லாத்துலயும் லேட்டஸ்டா இருப்பேன். இங்க என்னென்ன நடக்கிறத நான் அப்டேட் பண்ற ஆள். ஆனா இதை என்னால விட்டு கொடுக்க முடியாது. நான் எப்படி இயேசு இருக்கிற, என் தலைவன் இருக்கிற, என் கடவுள் இருக்கிற இந்த ஆலயத்துக்குள்ள நான் போகிற பொழுது எப்படி செருப்பை போட்டுட்டு உள்ள என்னால போக முடியும்? நீங்க போயிருவீங்களா? உங்க பிரின்சிபல், உங்க பிள்ளை படிக்கிற பிரின்சிபல் ரூமுக்குள்ள, என் பங்கு சாமியார் ரூமுக்குள்ள போயிருவீங்களா செருப்பு போட்டு? அதுக்குள்ளேயே போறதுக்கு இவ்வளவு யோசனை யோசிக்கிற நீங்க தைரியமா உள்ள போறீங்க, கதை பேசுறீங்க, ஆலயத்துக்குள்ள உட்கார்ந்துட்டு கதை பேசுறீங்க, காலை நீட்டுறீங்க, செல்ஃபி எடுக்கிறீங்க. இயேசு இருக்கிறாரு உள்ள. ஆமா ஆமான்னு சொல்ற நீங்க எப்படி இந்த அநியாயத்தெல்லாம் இந்த ஆலயத்துல இதுல வந்து விடுதலை எல்லாம் என்ன பேசாதீங்க. பல பேர் விடுதலை பேசுவாங்க இதுக்குள்ள. இதுல விடுதலை எல்லாம் கிடையாது. அவருக்கு தர வேண்டிய மரியாதையை நான் தந்தே ஆக வேண்டும். நான் தரல அப்படின்னா அவரை எப்படி என் தலைவராக நான் ஏற்றுக்கொள்ள முடியும்? உன் மனசாட்சியை கேளு. நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன். இல்லை, இயேசு இருக்கிறாருங்கிறத ஒரு சில பேர் இன்னும் லைட் மைண்டடா இருப்பீங்க. நான் அவங்களுக்கு நான் இந்த உதாரணத்தை கொடுக்குறேன். இதை கேட்டா நீங்க எல்லாரும் என்ன சொல்வீங்க? இது என்னது? மோதிரம்னு சொல்லுவீங்க. இதை நான் எங்க அப்பான்னா ஒத்துக்குருவீங்களா? ஒத்துக்கிற மாட்டீங்க. இது மோதிரம், இது எங்க அப்பான்னா நீங்க ஒத்துக்கிற மாட்டீங்க. ஆனா இது எனக்கு அப்பா தான். நீங்க ஒத்துக்கிறீங்க, நீங்க ஒத்துக்கிறாம போங்க, இது என் அப்பா. எங்க அப்பா சாகிறதுக்கு முன்னாடி எனக்கு அளித்த இந்த மோதிரம். நான் இன்றைக்கும் தவறு செய்கிற பொழுது இந்த கையில போட்டிருக்க இந்த மோதிரம், நான் பெரிய யோக்கியெல்லாம் அங்க பேசல, நானும் பலவீனன் தான். நான் தவறு செய்கிற பொழுதெல்லாம் இந்த கையை பிடிச்சி எங்க அப்பா மகனே நீ செய்யாதன்னு சொல்வதாக எத்தனை முறையோ நான் உணர்ந்திருக்கிறேன். ஏன் எனக்கு இப்படி உணர்வு வருகிறது? நான் இதை அந்த உணர்வோடு பார்க்கிறேன்.
இந்த உணர்வோட தான் நீங்க பாக்குறீங்களா? இது சாதாரண மோதிரமா உங்களுக்கு படலாம். ஆனா இது நான் எங்க அப்பான்னு பார்க்கிற பொழுது எங்க அப்பாவுக்குரிய மரியாதையை நான் இந்த மோதிரத்துக்கு என்னால தர முடியும் என்றால், இந்த அப்பத்தை அப்படி பாருங்க, இயேசு இருக்கிறாருன்னு பாருங்க, மரியாதையை கொடுங்க. நம்ம தயாரா இல்லை. எச்சரிக்கை கொடுக்கிறேன் உங்களுக்கு. இயேசுவோடு 12 பேர்ல எல்லாரும் நற்கருணை உட்கொண்டாங்க. ஆனால் விவிலியம் சொல்கிறது, நான் சொல்லல, விவிலியம் சொல்கிறது, யூதாசு நற்கருணையை உட்கொண்டான். அடுத்த வார்த்தை சொல்லுங்க, அவனுக்குள் சாத்தான் புகுந்தான். எப்படி? எப்படி நற்கருணை உட்கொண்டா இயேசு தானே வர முடியும்? நற்கருணை நான் உட்கொள்கிற பொழுது எனக்குள்ள இயேசு தானே போக முடியும். அது எப்படி சாத்தான் புக முடியும்? காரணம் என்ன தெரியுமா? அவன் தகுதியற்ற நிலையில் உண்டான். மரியாதை தராம அவன் அதனில் நுழைந்தான். அதுல இயேசு இருக்கிறார் என்பதை அவன் உணராமல் உள்ளே சென்றதால் அவன் நற்கருணை உட்கொண்டாலும் அவனுக்குள் சாத்தான் புகுந்தான். இன்னைக்கு அதைத்தான் பவுலடிகளார் எழுதுகிறார். ஏன்னா உங்களில் பல பேர் இன்னைக்கு இந்த நற்கருணை உட்கொண்டு நீங்க எல்லாரும் உற்சாகமாக இருக்கணும். இதுல இயேசு இருக்கிறார் என்றால் அவர் எனக்குள்ள வருகிற பொழுது அவர் என் இரத்தமாய், என் சதையாய், என் நாடின் நரம்பாய், என் எலும்பாய், எலும்பு மச்சையாய் மாறி அவர் எனக்கு ஆற்றலை அல்லவா திறந்திருக்க வேண்டும். ஆனால் நான் நோயுற்று இருக்கிறேன், நான் சந்தோஷம் இல்லாம இருக்கிறேனே, என்ன காரணம்? ஏன்னா நீங்கள் இதை உட்கொள்கிற பொழுது தகுதியற்ற நிலையில் உட்கொள்கிறீர்கள். இதை உட்கொள்கிற பொழுது இதில் இயேசு இருக்கிறார் என்பதை உணராமல் உட்கொள்கிறீர்கள். இதை உட்கொள்கிற பொழுது அதற்குரிய மரியாதையை தராமல் உட்கொள்கிறீர்கள். எனவேதான் எழுதுகிறார் பவுலடிகளார், இப்படி நீங்க தகுதியற்ற நிலையில் மரியாதை தராம அதுல இயேசு இருக்கிறார் என்பதை உணராமல் நீங்கள் உட்கொள்வதால் உங்களில் பலர் நோயுற்றோராயும் கடைசியில் இறந்தும் போகிறீர்களே. கேள்வி கேளுங்க, நீங்க நற்கருணை வாங்கும் பொழுது என்ன மனநிலையோட வாங்குறீங்க? இங்க பல பேருக்கு ஆமேன்னு சொல்லக்கூடிய மனநிலை கூட கிடையாது. ஸ்டைலா போச்சு இன்னைக்கு, ஸ்டைலா போச்சு. ஏன்னா நற்கருணை வாங்குறது ஸ்டைலா போச்சு. செருப்பு போட்டுக்கிட்டு நற்கருணை வாங்க வர்றது கேட்கறது கடை சரக்கா? எப்படி முடிகிறது உங்களால? அதுல இயேசு இருக்கிறாருங்கிறத நீங்க நம்பிட்டீங்கன்னா எப்படி உங்களால இப்படி செய்ய முடியும்? இந்த அநியாயத்தை எப்படி என் கடவுளுக்கு உங்களால செய்ய முடிகிறது?
சில நேரங்களில் புரிய மாட்டேங்குது. ஏன்னா நம்ம என்னத்தை தான் இன்னைக்கு நம்ம இன்னைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம், எதைத்தான் இன்னைக்கு தலைமையில வைத்து கொண்டாடுகிறோம், எதற்கு நான் மரியாதை தருகிறேன், எல்லாம் விளையாட்டா இருக்குது. ஆமைன்னா என்னது? நற்கருணை முதல்ல எங்க சாமி மாதிரி முதல்ல தூக்கி காட்டணும். இங்க சாமி மாதிரி இதை கொடுக்கும் பொழுது ஏதோ தின்பண்டத்தை கொடுத்த மாதிரி அள்ளி வீசுறது. ஏன்னா எல்லாரையும் தான் நான் கேட்கிற கேள்விக்குள்ளாக்குறேன். வேளாங்கண்ணிக்கெல்லாம் போனா 10 5 நன்மை எடுத்து இப்படி கொடுப்பாங்க. இங்க என்ன நடக்குது? தூக்கி காட்டணும். இது இயேசுனுடைய உடல்னு சொன்ன உடனே நீங்க என்ன சொல்லணும்? ஆமேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆமாண்டவரே, yes I accept, yes it is, இது உண்மைதான், இதுல இயேசு இருக்கிறார், ஆமேன் அப்படின்னு சொல்லிட்டு வணங்கணும். இது பேசிக், இது அடிப்படை. சும்மா கையை நீட்டிட்டு திரும்ப இந்த கை இந்த கை நீட்டுறது, இந்த கையை நீட்டுறது, நாக்கை நீட்டாம வாயை ஆண் பொளக்கிறது, என்ன நடக்குது? ஒரு சில பேர் இந்த ஸ்டைல் என்ன இப்போ என்ன பண்றீங்க? உணர்ந்து வாங்குறீங்களா? என்னுடைய கேள்வி இன்னைக்கு அது மட்டும்தான். அதை உணர்றீங்களா? வாங்கினதுக்கு அப்புறமாவது உணர்றீங்களா? உள்ள போனதுக்கு அப்புறம் இயேசு எனக்குள்ள போயிட்டாருன்னு என்னைக்காவது புல்லரிச்சிருக்குதா? அதை ஃபீல் பண்ணிருக்கிறீங்களா? சப்பாத்தியும் இட்லியும் திங்கிற மாதிரி தான் தின்னுட்டு போறீங்க. Have you ever felt இயேசு எனக்குள்ள வந்துட்டாரு, நான் மாறிட்டேன், இயேசுவா நான் மாறிட்டேன், இந்த உணர்வு என்றைக்காவது நற்கருணை உண்ட பிறகு வந்திருக்குதா? வரல. நான் எப்பொழுதுமே கேட்பேன், நான் புது நன்மை எடுக்கிற பிள்ளைங்கிட்ட, நீ புது நன்மை எடுத்திருக்கீங்களா பாப்பா? பாவம் இன்னைக்கு மாட்டிக்கிட்ட நீ. உன்கிட்ட கேட்குறேன், ஒண்ணுமே தெரியாது ஃபாதர், விட்டுருங்க ஃபாதர், தயவு செஞ்சு விட்டுருங்க ஃபாதர், அவன் முதலே சரண்டர் ஆயிட்டான், விட்டுருங்க ஃபாதர். நான் கேட்குறேன் உங்க எல்லார்ட்டையும், புது நன்மை வாங்குறது, நற்கருணை வாங்குறதுக்கு முன்னாடியும் நற்கருணை வாங்கினதுக்கு அப்புறமும் என்ன மாற்றம் நடக்கிறது இதுல? எதுக்கு நற்கருணை வாங்கணும்? இப்ப நற்கருணை வாங்காதவங்க கூட இயேசு இருப்பாரா மாட்டாரா? நான் பிரசங்கம் எங்கேயோ போகுது, போட்டும் பரவாயில்ல. நற்கருணை வாங்குறதுக்கு முன்னாடி இப்போ இந்த சின்ன பாப்பா, நீங்க நற்கருணை வாங்கிட்டீங்களா பாப்பா? வாங்கல, வாங்கிட்டீங்க. ஸோ வாங்காதவங்க யாராவது இருக்கிறாங்கன்னு வச்சுக்கிறோமே, அவங்க கூட இயேசு இருப்பாரா மாட்டாரா? இருப்பாரு. அப்புறம் என்னத்துக்கு நற்கருணை? கேள்வி கேளுங்க ப்ளீஸ். எதுக்கு சொல்லுங்க, சும்மா முயற்சி பண்ணுங்களேன். என் கூட இயேசு ஏற்கனவே நற்கருணை வாங்குறதுக்கு முன்னாடி என் கூட இருக்கத்தானே செய்யறாரு, அப்புறம் எதுக்கு நான் நற்கருணை வாங்கணும்? நற்கருணை சொல்கிற விஷயம் ரொம்ப ஆழமான உண்மை.
என்ன தெரியுமா? நீங்க நற்கருணை வாங்கின உடனே நீங்களே கடவுளாக மாறுகிறீர்கள். உங்களுக்குள்ள தெய்வம் உருக்கொண்டிருக்கிறார். நான் அதனால தான் கேட்கிறேன், நற்கருணை வாங்கிட்டு நீங்க நற்கருணையாகவே மாறின பிறகு எப்படி வெளியே போய் கெட்ட வார்த்தை போடுறீங்க? எப்படி அநியாயம் பண்றீங்க? எப்படி அக்கிரமமா இருக்கிறீங்க? சில பேர் கோயிலை விட்டு வெளியே வந்த உடனே கூட்டமா உட்காந்துட்டு அடுத்தவங்க பத்தி புறம் பேசிட்டு இருப்போம். இது எப்படி இதெல்லாம் சாத்தியம்? எனக்குள்ள இயேசு வந்துட்டாருன்னு உணர்வு வந்துட்டுன்னா இது எப்படி சாத்தியம்? அருவருப்பா இருக்காதா? நான் இயேசுநாதரை எனக்குள்ள வச்சுக்கிட்டு இவ்வளவு அசிங்கத்தையும் நான் பேசுறேனே, இவ்வளவு அசிங்கத்தையும் நான் பண்றேனே, Don't you feel shame? அது அருவருப்பா இருக்காதா? உங்களுக்கு அருவருப்பாவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க நம்பலன்னு அர்த்தம். அவ்வளவுதான், சிம்பிள். நீங்க நம்பல. நீங்க நம்பி இருந்தீங்கன்னா அப்படிலாம் பேச மாட்டீங்க. நீங்க நம்பி இருந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை இன்னைக்கு மாறி இருக்கும். நீங்க நம்பி இருந்தீங்க அப்படின்னா நீங்க மன்னிச்சிருப்பீங்க. ஏன்னா இயேசு எனக்குள்ள வந்துட்டாரு, நான் இயேசுவா மாறிட்டேன், நான் நற்கருணை பேழையாக மாறிவிட்டேன் என்றால் நான் தெருவுல, என் வீட்டுல, நான் வேலை செய்யற இடத்துல நான் ஒரு நற்கருணை பேழையாகத்தானே இருக்க வேண்டும். நம்ம எப்படி இருக்கிறோம்? அதனால தான் நான் கேட்கிறேன், நீங்க நம்புறீங்களான்னு கேட்கிறேன். திரும்பவும் கேட்கிறேன், நீங்க நம்புறீங்களா இதுல இயேசு இருக்கிறாருன்னு? நம்புனீங்கன்னா அதற்குரிய மரியாதையை கொடுங்க. நம்புனீங்கன்னா இயேசு எனக்குள்ள வந்து விட்டார் என்கிற மனநிலையோட வாழுங்க. ஏனென்றால் விவிலியம் சொல்கிறது, நீங்கள் அதற்குரிய மரியாதையை தராம தகுதி இல்லாத நிலையில் இந்த நற்கருணையை உட்கொள்வீர்கள் என்றால், அந்த நற்கருணையை பார்ப்பீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு சாபத்தை தான் வருவித்துக் கொள்கிறீர்கள், அருளை அல்ல. நான் இது எச்சரிக்கையாக தான் கொடுக்கிறேன் உங்களுக்கு. இதே நற்கருணை உங்களுக்கு சாபமாகவும் மாறும், அருளாகவும் மாறும். அது உங்களை பொறுத்தது. கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.